வணக்கம் நண்பர்களே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பருப்புன்னுவாங்க இதுக்கு பேர். இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, மிச்சர் இருக்குதுங்களா, மிச்சர் கூட வந்து இது வந்து கலப்பாங்க. மிச்சர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வகையான கலர் பூந்தி இதெல்லாம் வந்து கலந்து வரப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் இது கலப்பாங்க. அதை விட்டு பார்த்திங்கன்னா நவதானியம் இருக்குது பாருங்கள், பயிர் வகைகள்லாம், அது கூட வந்து இது கலப்பாங்க. இதுக்கு தான் வந்து இதெல்லாம் யூஸ் ஆகுது. இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்லா பொற பொறன்னு இருக்குங்க. இது வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸி தாங்க இது. இது வந்து தண்ணியில் வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு வந்து நம்ம ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டு வந்து தண்ணியெல்லாம் நீக்கிட்டு நல்லா எண்ணெய் வந்து கொதிக்கிற எண்ணெயில் வந்து போட்டு எடுக்க வேண்டியதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ஆயிலில் தயார் பண்ணுறாங்க. ரீஃபண்ட் ஆயிலில் தயார் பண்ண பார்த்து எண்ணெய் வந்து அப்படியே நொற அடிச்சுக்கிட்டு வருது பாருங்கள். இப்படி தான் வந்து செய்வாங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகாய் தூள் தாங்க இதுக்கு சேர்ப்பாங்க. வேறு எந்த ஒரு மசாலாவும் தேவையில்லை. அது கூட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு வாசனையாகவும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து இந்து உப்பு பயன்படுத்துவாங்க. அதுதான் கொஞ்சம் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொஞ்சம் கொடுக்குங்க. அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா காஸ்ட்லியான உப்பு தான் அது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மைசூர் பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க.